அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். ஆய்பவன் தொழில்வாண்மையாளர் மற்றும் சிவில் அமைப்புகளின் ஒன்றியம். எங்களது பிரதேசத்தில் செயற்படுகின்ற பதிவு செய்யப்பட்ட அமைப்புகளின் ஒரு கூட்டு நிறுவனம். நாங்கள் முஸ்லீம் சமூக பரப்பிலே முஸ்லீம் மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்தும் வகையிலும் முஸ்லீம்கள் எதிர்நோக்குகின்ற பல்வேறு பிரச்சினைகள் மற்றும் ஏனைய சமூகங்களோடு சமாதானம், சகவாழ்வு, நல்லிணக்கம் என்ற அடிப்படை அம்சங்களை மையமாக கொண்டு ஒரு சிவில் அமைப்பாக இயங்கி வருகிறோம். வேறுபட்ட அரசியல் கட்சிகளை தொடர்புபட்டவர்களாக இருந்த போதும் மனித உரிமைகள், சமூக உரிமைகள், சமூக நல்லிணக்கம் என்ற அடிப்படையிலே ஒரு பொதுத்தளத்திலே ஒன்றாக வேலை செய்கிறோம். தற்போதைய காலம் இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு முக்கியமான காலம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற உள்ள ஜனாதிபதி தேர்தலில் பிரதானமாக போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள், ஜனாதிபதியாக வரக்கூடியவர்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற வேட்பாளர்களின் கவனத்துக்கு முஸ்லீம் அதாவது முஸ் இல கிழக்கு மாகாண முஸ்லீம் மக்கள் சார்பான பிரச்சினைகளை முன்வைப்பதும், மிக நீண்ட காலமாக முஸ்லீம் சமூக பரப்பிலே முஸ்லீம் அரசியல் கட்சிகளாக செயற்படுகின்ற முஸ்லீம் அரசியல் கட்சி தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முஸ்லீம் உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு சமூக மட்ட அழுத்தத்தை கொடுக்கும் நோக்கிலும் இந்த பத்திரிகையாளர் மாநாடை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இப்பொழுது நான் விடயத்துக்கு வருகின்றேன். தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளர்கள், குறிப்பாக மேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடமாகாணத்துக்கு சென்று அவர் போலீஸ் அதிகாரமற்ற பதிமூணாம் திருத்தத்தை அமுல்படுத்துவதாக கூறியிருக்கிறார். கடந்த முதலாம் தேதி தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவுடைய வீட்டுக்கு சென்று பதிமூணாம் திருத்தத்திலே முன்னேற்றகரமான அமுல்படுத்தப்பட உள்ள விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடி இருக்கிறார். அதேபோடு மற்றொரு வேட்பாளராக இருக்கிற சஜித் பிரேமதாசா அவர்கள் பதிமூணாம் திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவதாக கூறியிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற அனுரகுமார திசாநாயக்க பதிமூணாம் திருத்தம் ஒரு முழுமையான தீர்வாக இல்லாவிட்டாலும் நாட்டுக்கான ஒரு அரசியல் யாப்பை முழுமையாக வரைவதற்கு இடையில் இடைக்காலத்திலே பதிமூணாம் திருத்தத்தை அமுல்படுத்த இருப்பதாக சொல்லி இருக்கிறார். இங்கே பதிமூணாம் திருத்தம், அதாவது இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட போது அதனூடாக பதிமூணாம் திருத்தம் யாப்பிலே உள்வாங்கப்பட்டது. இந்த பதிமூணாம் திருத்தம் உள்வாங்கப்பட்ட போது, உருவாக்கப்பட்ட போது முஸ்லிம் சமூகம் ஒரு சிறிது ஒரு சிறிய அளவுக்கு கூட கணக்கெடுக்கப்படவில்லை. அப்போதே ஜனாதிபதியாக இருந்த ஜே ஆரிடம் போய் பதியுதீன் மஹமூத் மற்றும் ஏசி சமீத் போன்ற தலைவர்கள் இது தொடர்பாக விசாரித்த போது அதை பற்றி அவர் எந்த பொருத்தமான பதிலையும் சொல்லவில்லை. இப்பொழுது இருக்கிற நடைமுறை, இலங்கையில இப்பொழுது இருக்கிற நடைமுறை அதிகார பரவலாக்க நடைமுறை. சமஷ்டி போன்ற விடயங்களுக்கு அதிகார பகிர்வு முக்கியமாக
MUHABBATH இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை MUHABBATH நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, இமெயில் MUHABBATH dot L K at Gmail dot com.